நாராயண. சிறுவுள்ள வெள்ளாம வீடு போய் சேராது என்று சொல்வார்களே. ஆக ஆக இட்டமுறை எந்தலை இல்லபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டான முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவன் கண்ணுக்காய் என்று சொன்னார்களே. தொட்டனை தூர் மலர் கேணி மாந்தருக்கு கட்டணை தூரு அறிவு என்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் ஆக வளரப்படும் என்று சொன்னார்கள். ஆக படித்த பெண்மகள், பண்பாடு தெரிந்த பெண்மகள், இந்த இடத்துல எனக்காக வேள்விமலை சாரலை ஒட்டி அற்புதமாக வரவேற்பு கொடுத்தாய். மற்றற்ற மகிழ்வானேன். ஆக இருப்பினும் கூட நான் உன்னிடத்திலே ஆக ஒரு சில விவரங்களை கேட்பதற்கு முன்னாலே ஒரு எளிய ஒரு சிறிய வாழ்த்துறையை நாயகி என்ற பொறுப்போடு இருக்கக்கூடிய வள்ளி உங்களுக்காக இந்த இடத்துல ஒரு வாழ்த்துறை கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட வாழ்த்து தெரியுமா?
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி
கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். ஆ காஞ்சி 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 பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகள் உன்னழகை பெற வேண்டும். பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா கண்ணகி போலிய வாழ நினைக்கணும். உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா கண்ணகி போலிய வாழ நினைக்கணும். உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும். மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும். மாநிலமே உன் புகழை பாடணும். இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
கண்ணால் காண்பது பொய்,
காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொன்னார்களே. நீ யாரு, என்ன விவரம், எங்கிருந்து வந்திருக்கின்றாய், தந்தை பெயர் என்ன, தாய் பெயர் என்ன, உனது பெயர் என்ன, அறிந்து தெரிந்திருந்தாலும் உனது நாவாலே சொல்ல வேண்டும். செவி குளிர தமிழ் சொற்கள் வந்து மனதிருந்த வெள்ளத்தை போல் என் செவிகளிலே சேர வேண்டும். அம்மா வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு இருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசூலின் சரியாசனம் வைத்த தாயே என்று போற்றி பாடினானே காளமேக புலவன். எனது தாய் கலைமகளுக்கு ஒப்பாக இந்த இடத்திலே இந்த கலை உலகத்திலே ஆக நூறாண்டு காலங்கள் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் நூறாண்டு காலங்கள் கலை உலகத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதே உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்க வேண்டும். கேட்கலாமாமா?
எல்லாத்தையும் எந்திரிச்சு உட்கார சொல்லுவீங்களா?
எல்லாரும் எழுந்து உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. வள்ளியை சந்தித்த பிறகு ஆக கொஞ்சம் எல்லாருமே எழுந்து உட்கார்ந்தா கொஞ்சம் பெருமையா இருக்கும், நல்லா சிறப்பா இருக்கும் என்பதற்கு இணங்க ஆக இந்த இடத்திலே உன்னிடத்திலே ஒரு சில விவரங்கள் கேட்க வேண்டும், கேட்கலாமா என்று கேள்விக்கணையை தொடுத்துள்ளேன், கேளுங்கள், தரப்படும்.
அருமையான ஆசீர்வாதம், பெருமையான ஆசீர்வாதம். இடத்துக்கு வந்திருக்கக்கூடியவர் நாரத மகரிஷியாகப்பட்டவர். பெரியவர் இடத்துக்கு வந்திருக்கிறார், நல்லதொரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும், நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடியவர்கிட்ட இந்த இடத்தில் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே தேவையில்லை. என்னை பற்றிய சகல விவரமும் உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிந்து இருந்தாலும் கேட்க வேண்டும் அப்படின்ற முறையோடு என்ன, நல்லோர்கள் வாய்மொழியால் நமிழி மொழி பொய்யாமல் இல்லை எனது உள்ள மட்டும் ஈவார்கள், நல்லோர்கள் அல்லாதவர்கள் போவா என்ற ஆசை சொல்லினால் கழித்து இல்லை என்பார் இப்பாரிலே என்ற முறையோடு நல்லதை சொல்ல வேண்டும், உள்ளதை சொல்ல வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் மக்களை அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்திருக்கிறீங்க. ஆகையா என்னை பற்றிய விவரம் தெரிந்திருந்தாலும் முறையோடு கேளுங்க, பதில் கூற கடமைப்பட்டிருக்கிற சாமி கேளுங்க.
பண்டு வெளிகற்கண்டி மொழி மாதேனி
பண்டுவிழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு வெளி வண்டு வெளி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை சிற்றூர் என்பார் சுவாமி.
தந்தை பெயரோ தாய் பெயர், உனது பெயர், வந்திருப்பது என்ன காவல், என்னதனை, யாருக்காக காவல், யாருக்காக கேட்கிறேன்.
தந்தை பேர் நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, காவல், திரைக்காவல், கரந்தனை சந்தனை. எது நீங்க காவல் யாருக்காக கேட்டீங்களா இல்ல திணை யாருக்காக கேக்குறீங்களா அப்படின்றது தெரியணும்ல.
இல்லம்மா,
யாருக்காக அப்படின்னு எடுத்த உடனே யாருக்காக அப்படிங்கறத நீங்க கேட்கும் பொழுது நீங்க நல்லா பேசுறீங்க, அது தெளிவா பேசுறீங்க, கருத்துக்கள் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஆர்வத்துல ஏதோ ஒண்ணு ரெண்டு விட்டுட்டு பேசுறீங்க.
யாருக்காக நீ வந்திருக்கேன்னு கேட்கிறேன். சரி சரி, சேரணுங்கிற நோக்கம், அம்மா சேரணுங்கிற நோக்கத்தோட நான் வந்திருக்கேன்.
இல்ல எதை சேர்க்கணுமோ அதை சேர்த்து பேசணும்ல.
ஆக சேர்க்கக்கூடிய சேர்க்கக்கூடிய நிலையில வந்திருக்கேன்.
யாருக்காக? இருங்க இருங்க, யாருக்காக?
யாருக்காக நீ வந்திருக்க?
இருங்க, யா நீங்க இருங்க.
கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
இப்ப நீங்க கேட்டது யாருக்காக வந்திருக்கீங்க?
அப்ப யாருக்காக தெரியாம தான் வந்திருக்கியா? யார் இருமா பேச விட்டு பேசி இருந்து இரு, வாயை பொத்திக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு நிக்கணும்.
இருங்க, பேச விட்டு பேசணும், பேச விட்டு நீங்க பேசுங்க, பேச விட்டு நீங்க பேசுங்கன்ற பேசுனீங்களே. இங்க பாருங்க, ஏன் நீங்க வாய பொத்திக்கிட்டு இங்க பாருங்க, வாய பொத்திக்கிட்டு ஆய முழங்களையும் அடக்கிட்டு நீங்க பொத்திக்கிட்டு போங்க.
இந்த சட்டம் ஜவடாலாம் ஏன்ட வச்சு கூடாது நீ, சரிதானா? சரி, ஐம்புலன்களை அடக்கி ஆளக்கூடியவன் சராசரி மனிதன் தான்டா.
மனுஷனாகப்பட்டவன் எந்த இடத்துல இருக்கணுமோ அங்க அடக்கணும்.
அறிவாளிக்கு அறிவாளிக்கு ஒரு அறிவு, அறிவாளிக்கு முட்டாளுக்கு ஒரு அறிவு, ஒரே அறிவு வழிதான், வேற வழியே கிடையாது.
முட்டாளுக்கு முட்டாளுக்கு அப்புறம் அறிவாளியா இருந்ததுனாலதான் உங்கள்கிட்ட நான் இவ்வளவு தூரம் பணிவா பேசிட்டு இருக்கிறேன்.
நீ முட்டாளா அறிவாளியா? நீ நீ அறிவாளி தானே?
நீங்க அறிவாளியா இருக்கிறீங்களா இல்லையா?
அம்மா அறிவாள், உன்னை விட ஒரு அறிவு கூட.
இங்க பாருங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இல்லாதவன் தான் கடையில போய் இருக்கான்னு கேட்பேன்.
சரி,
பொருள் இல்லாதவன் நம்மள்ட்ட பொருள் இல்ல, கடையில போய் அது இருக்காங்க அப்படின்னு கேட்பேன்.
சரி, ஓ சரி.
நீங்க அறிவு இருக்குதா இல்லையான்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு இருக்கா முதல்ல?
ஒரே ஒரு விஷயம் பாருங்களே, ஒரு பாடத்தை புகட்டுவார்.
என்ன? ஆ
அதாவது ஒரு ஒரு பிள்ளை காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு புறப்படுவேன்.
ஆ ம்
புறப்படுகின்ற பொழுது எப்பா நேற்று கொடுத்திருப்பாரு ஒரு நூறு ரூபாய் காசு கொடுத்திருப்பாரு.
ம் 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 சொல்லுங்க.
இன்னைக்கு கேட்பாரு, எப்பா காசு இருக்கான்னு கேட்பாரு. நல்லா தெரிஞ்சுக்கிறேன். அப்ப இவ அப்பா கிட்ட காசு இல்லாமலா இருக்கான்னு கேட்கிறாரு.
ஆ கொடுத்தத இருக்குதா அப்படிங்கறத கேக்குறாரு.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ பாத்தீங்களா?
அவர் கொடுத்தாரு, இருங்க, கொடுத்தத கொடுத்தத இருக்கான்னு கேக்குறாரு.
அப்ப அவரு காசு சரி,
அப்ப அவர் என்ன சொல்லணும்? கொடுத்ததுனால தாங்க இருக்கு அப்படிங்கறத சொல்லுவாரு.
சரி, அப்படியே இருங்களே,
நீ கொடுக்கவே இல்லையே, ஏன் உன்கிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத கேட்க மாட்டாரா?
அப்படியே இரு. அப்ப காசு வச்சிருந்து கொடுத்ததுனாலதான் அப்ப அப்பா கிட்ட காசு இருக்கு.
சரி, அப்ப நீங்க கொடுத்துருக்கீங்களா?
அறிவு இருக்கான்னு வாண்ட கேட்டிருக்கேன். என்கிட்ட ஏகப்பட்ட அறிவை கொடுக்க காத்திருக்கேன்.
எங்க நீங்க கொடுக்க காத்திருக்க இருங்க, கொடுக்க காத்திருக்க இருங்க, பேச விட்டு பேசுங்க.
கொடுக்க ஏறிமா கொடுக்க காத்திருக்கேன். ஏறு
கொடுக்க காத்திருக்க அப்படிங்கிறீங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்களா?
வேணும்னா கேடு தர்றேன். எத்தனையோ பேர் கொடுத்திருக்கேன்.
பார்க்கலாம் உங்கள்கிட்ட நீங்க என்ன கொடுக்குறீங்க?
அருள் அறிவு, பொருள் அறிவு, பொருள் அறிவு, நுண்ணறிவு, பகுத்தறிவு, சிற்றறிவு, ஆறு அறிவு உனக்கு. உன்னை விட ஒரு அறிவு கூட எனக்கு. உன்னை விட நான் பெரிய ஆளு.
உங்களுக்கு கூட இருக்கு அப்படிங்கறத இருங்க, உங்களுக்கு கூட இருக்கு அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க.
போத்தா தெரியும்.
ஆறு அறிவு பகுத்தறிவு படைத்த நாங்க, நீங்க ஒண்ணு கூடவே வச்சிருங்க.
சரி இருக்கட்டும்,
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்லணும்.
இவ்வளவுதான விஷயம்.
ஆமா.
இப்ப நீ ஏன் என்னமோ எங்கும் சுத்தி ரங்கன செவிடான்னு சொல்லியிருக்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
இப்ப நீ எங்க சுத்தி வர்ற, உங்களுக்கு ஒரு அறிவு கூட இருக்குல்ல. இந்த இடத்திலே, இந்த மாங்கோட்டை சபையிலே நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால ஒரு அறிவு கூட இருந்தா பதில் சொல்ல முடியுமான்னு சபையரே கேட்கிறேன்.
ஆ அதத்தான் கேக்குறேன்.
என்ன கேட்கிறியோ கேளு, நான் பதில் கொடுக்கிறேன்.
எந்த இடத்துல எதை கேட்க வேண்டுமோ முறையா கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்கள் இந்த இடத்திலே.
அறிவினா அறியாவினா கொடைவினா குழல்வினா ஏவல் வினா சுட்டு வினா மறைவினா என்ற முறையோடு வினாக்களை தொடுக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன்.
நீயும் நாயும் யாரா ஹீரோ எந்தையும் முந்தையும் எதிர செய்வர் சென் புலந்தார் கலந்தனவேன்னு சொன்னார்.
ஞானம் ஞானம் வறுமை நயம் கருணை உண்மை அபிமானம் பொறுமை வணக்கம் உயர் தானம் சற்குணம் ஆச்சாரம் தகுவெள்ளி நீதி நெறி சற்குணருக்கு ஒன்று என்றுடைய சாற்றுடான்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்.
வெள்ளத்தால் அழியாது, வேண்டலால் வேகாது, அள்ளி கொடுத்தாலும் குறைபடாது நிறைவழிய கல்வி என் சரஸ்வதி தாய்க்கு ஒப்பிட்டு சொன்னானே கவி.
ஓடி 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 உட்கலைந்த ஜோதியே நாடி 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 நாட்கள் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன வந்தார்கள். கோடி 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 எண்ணிறைந்தே கோடியே என்று சொல்லிக் கொண்டு கோடி வரையிலும் சொல்லி வைத்தது உண்டல்லவா?
கார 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 காவல் ஒளி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் எய்தறி ராம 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 ராமமன்னு நாமமேனு பாடி வைத்தானே ராமனுக்கு கவி.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து போகுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி திருமே, இம்மையே ராமா வென்ற இரண்டெழுத்துக்கு பெருமை கொடுத்தானே ராமபெருமான். அதை பத்தி பாடினது உண்டல்லவா?
ஆற்று தலையிருப்பால் அங்கன் மூன்றுலமையால் ஆற்றை பெருக்கி ஆக்கியதா ஏனைய கணபதி சாம்பசிவன் கான் என்று சொல்லி சிவனுக்கு விநாயகருக்கு ஒப்பிட்டு சொல்லி வச்சான் கவி.
இருவருக்கும் ஒப்பிட்டு சொல்வது போல மனிதனாகப்பட்டவனுக்கு பெருமை கொடுத்த அவ்வையாகப்பட்டவள்.
ஆமா,
இட்டமுடன் எந்தலையில் எழுதிவிட்ட சிவனும் சத்து முட்டானே, முட்ட முட்ட பஞ்சமேனால் வாரம் அவனுக்கே அண்ணு நெஞ்சமே அஞ்சாதே நீ என்று சொல்லிக் கொண்டு பிறந்தவுடனே கவி பாடினாள் அவ்வை.
ஆடி குடத்தனக்கும் ஆடி தேயிரையும் மூடி திறக்க முகம் காட்டி ஓடி மண்டை பற்றி பரிபரி என பாரின் பின்னாக்கு உண்டானு எல்லுக்கும் பாம்புக்கும் கவிவாடி வைத்தானே காளமேகம்.
அரியது கேட்கின் வரிவெடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிது. பேடு நீங்கி பிறந்தாலும் கல்வியும் ஞானமும் நையத்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தலரிது. தானமும் தவமும் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்துருமே என்று சொல்லிக் கொண்டு பாடி வைத்தாளே.
பேணும் துதுக்கை பெறுதலால் கொட்டழுத்து மாணவர்களால் மதுரை மதுரையில் ஜெயமதுரை நாட்டில் விநாயகனோ பாம்பு வித்வான் என்று அப்பேற்பட்ட மதுரை விநாயகருக்கே கவிவாடி வைத்தார்களே.
விநாயக பெருமானுக்கு கவி பாட வேண்டும் அப்படின்னா அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாதுகிற போம் நல்ல குணமதிக மாமருளை கோபுரத்தில் விற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதுள்ளத கால் என்றவர்களோடு பாட வேண்டும் அல்லவா?
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்த இளமரை போட்டு மெட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தாடி போடுகிறோம் என்று சொல்லி அவ்வை மூதாட்டிய பாடிவிட்டாளே.
திக்கட சக்கர சண்முகமைந்தலால் சக்கட சக்கர தாமரை நாயகனா கட சக்கர வெண்மணியாவரை விகட சக்கரன் வைப்பதும் போற்றுவோம் என்று கச்சியப்பராகப்பட்டவர் தொடங்கும் பொழுதே பாடினார் அல்லவா?
ஆலியான் பள்ளியனை அவன் கிடந்த ஆலிவரையும் அணித்தாம்பே புலியான் பூனை புறமறுத்த புற்சிலையை பூட்டுகின்ற யானை எகல நடுவே என்று இறந்து போன குழந்தையை உயிர் எழுப்பதற்கு கம்பன் கவி பாடினானே.
கம்பனாகப்பட்டவன் முதல் முறையாக பாடிய பொழுது கலைவாணியாகப்பட்டவள் அந்த அந்த இடத்தில் காப்பாற்றினார். இட்டடி நோவ இட்டத்தடி கொப்பளிக்க வட்டி கிழங்கு என்ற முறையோடு இட்ட அடி நோவ எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்த மருங்கசைய கொட்டி கிழங்கு கிழங்கு என்று கூறுவாள் நாவில் வளங்கோசை வையம் பெறும்.
எடுத்தடி வட்டல் சுமந்து மங்கேற்கு ஒரு மங்கருமணி மாறுபலருமே பொங்குகளில் கிடந்த பொற்கையிலே பூட்டுகின்ற யானை எகல நடுவே என்று பாம்புக்கு கபிவாடி வைத்தான் எங்கே.
சற்றே பெருத்ததனமே குலுங்க தரளிபடம் துற்றை குழி மோசலாட துயர்குள் செய்வாய் நற்றேன் ஒழுக நடன சிங்கார நடையலகின் பொற்றே இருக்க தலை அலங்காரம் புறப்பட்டது என பாடினான் அல்லவா?
பாறை சுமந்த படவரையே வீரன் கடந்துறங்கும் எல்லிலேயே ஏறிய பாம்பை இறங்குவென்றி அந்த விஷத்தை இறக்குவதற்கு கம்பன் பாடினானே கவி.
அட்டாலும் வால் சுமையில் குன்றாது அளவிலா நட்டாலும் நண்பு அல்லர் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்க சுட்டாலும் மென்மை தரும் இருக்கிறான்.
நாரணன் விளையாட்டல்ல நாரத முனிவன் கூறே வாரண கவிதை என்று வான்மீகி என்பான் சீரனு சொல்லாட்டு திருவள்ளும் தூரு வச்சான் காரணை கோடையான் கம்பன் தமிழ்நார் கவிதை செய்து வைத்தானே அங்கு அற்புதமாக.
வட்டமதி போலிருக்கும் மண்ணை கொடிதாவும் கொட்டுமார் கையில் கூத்தாடும் சுட்டால் அரகரை என்னும் சோமாசி இன்று போய் நாளை வாண்ண.
வாடினேன் வாடி வருந்தினி மனத்தால் பெருந்துறை இளமையில் பிறந்தி கூடினேன் கூடி இளையவர் தம்மோடி அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உய்வதொரு பொருளால் ஆக என்று பெருமாளுக்கு பாடி வைக்கலையா கவி.
எண்ணில் அருந்த பொத்தோன் ஏம்பிய சொல் மர்மத்தின் எதிர்வெல்வா இந்த முன்னில்லால் பெருமலையில் கண்ணல் உழைந்தால் போல் செவியில் புகுதலோடு முன்னில்லால் வியதுகிரம் பிடித்துந்த ஆரியர் நின்று ஊசலாட கண்ணில்லான் பெற்று இழந்தான் என்ன உழந்தான் கட்டுந்துகிரம் காலவெல் அண்ண.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு ஒரு பால் வெள்ளை எரிய ஆசனத்தில் அரசனோடு சரியா ஆசனம் வைத்த தாயே என்று என் தாய் சரஸ்வதிக்கு காளமேகம் கவிபாடி ஜெயித்தானே.
எந்த இடத்தில் ஜெயிக்க வேண்டுமோ அந்த இடத்தில் ஜெயிக்க வேண்டும் அல்லவா?
ஆமா,
அப்ப ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரே வெறித்தனத்தோடு அன்றைக்கு மகாவிஷ்ணுவாகப்பட்டவருக்கு பக்தனாக இருந்தது யாரு?
சரி, மகாவிஷ்ணுக்கு பக்தர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
இல்ல, உண்மையான பக்தன் ராமனுக்கு உண்மையான பக்தன்.
பக்த ஆஞ்சநேய பெருமான் இருந்தார்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சவரின் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா. அப்ப இந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் நினைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அஞ்சுக்கு பெருமை கொடுத்தாரு ஆஞ்சநேய பெருமான்.
சரி, அற்புதமா அஞ்சு மூணு
எந்த வகையில பெருமை கொடுத்தாரு? அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கு கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்து
எமை அழுத்து காப்பவன் திரு ஆஞ்சநேய பெருமான் என்று சொன்னார்கள். இது பாருங்க, ராமகாவியத்தில் கொடுக்கப்பட்டது ஆஞ்சநேயருக்கான கம்பன் பாடிய கவி அப்படின்னு இல்லை.
ம் ம்
ஆக அஞ்சு மூணு எட்டாராம். ஆனால் என மந்திரம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டு நீரருள் சொப்ரே பஞ்சபான பாதங்கள் நூறு கோடி செய்யினும் பஞ்சு போல பறந்துடுவே நான்மர்கள் பெருமைன்னு பஞ்ச பூதங்களுக்கு பெருமை கொடுத்தானே சிவன்
எல்லா இடத்துக்கும் பெருமை கொடுத்தா சிவன். சிவனாகப்பட்டவர் தான் பெரிய கடவுள் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
அப்படின்னு இல்லவே.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இருங்க, இருங்க.
இருமா அட இருத்த பேச விட்டு பேசு.
பேச விட்டு பேசுங்க. நீங்க இருங்க, அவசரப்படுறீங்க.
சரி பேசு பேசு பேசு.
ஏன் அவசரப்படுறீங்க? சின்ன பிள்ளை நானு, பெரிய ஆள் பொறுமையா போலாம்ல.
இல்லையே
இருங்க. சின்ன பிள்ளை பேசிட்டு இருக்கிற போது பெரிய மனுஷன் கொஞ்சம் பொறுத்து போனா என்ன அப்படின்னு மக்களுடைய வாயில நீங்க விழுக கூடாது.
மக்களுடைய பெரிய
அதனாலதான் நீங்க பொறுமையா இருங்கன்றேன்.
பெரிய மனுஷன் பேசும்போது சின்ன பிள்ளை ஊடால பேசலாமா? ஏன் இதே பெரிய மனுஷன் சொல்ல மாட்டாங்க?
அத அதை சொல்ல மாட்டாங்க.
எப்படி
சின்ன பிள்ளை ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிருக்கு, பெரிய மனுஷன் கொஞ்சம் பொறுமையா தான் போனா என்ன?
நினப்பு தான் நினப்பு தான் பொழப்ப கெடுக்க விடான்ட்டான்.
அது கிடையாது.
உன் பொழப்ப கெடுத்து விடுவேன், கெடுத்து விடுவேன்.
நினப்பு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நினப்பு இந்த இந்த பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாது.
இருத்த
நினப்பு பொழப்பு கொடுக்கும், நித்திர சுகத்தை கொடுக்கும்.
எப்படி
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க.
எப்படி?
இந்த இடத்தில் இந்த நேரத்தில் சரியான ஆளை பார்த்து சந்தித்து அந்த வேலையை வாங்கி நாம் செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும்.
சரி, ஆமா, சரி,
அது நினைவு. அப்பதான் அந்த நினைவு வேலையை கொடுக்கும், நினப்பு பொழப்பு கொடுக்கும், நித்திர சுகத்தை கொடுக்கும்.
ஓ நினப்பு அப்படின்னு.
என்ன?
அதாவது ஒரு முதலாளி சொல்றாரு, நல்ல எண்ணத்தோடு இந்த இடத்துல இந்த வேலையை முடிச்சு போறோம்னு ஒருத்தர் சொல்றாரு.
ஆமா,
வேலைக்கார மனசு நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த வேலை முடியும். மனசு சரியாலைன்னா எந்த வேலையும் முடியாது.
நீங்க ஏன் சரியில்லாத இடத்துக்கு போறீங்க?
அப்ப நினப்பு பொழப்ப கெடுக்கும்.
நினைவு சரியா, நினைவு சரியா இருக்கணும்ன்றேன்.
அம்மா, இரு கை தட்டினால் ஓசை உண்டு, ஒரு கை மட்டும் தட்டினா ஓசை வராது.
ஒண்ணு தெரிஞ்சுக்க.
வேலைக்காரனும் முதலாளியும் சரியா நினைக்கணும்.
இப்ப பாருங்க, ரெண்டு கை தட்டுனா ரெண்டு கை, ரெண்டு கை, ஒரு கை தட்டுனா இங்க பாருங்க.
பேசு, ஓசை வரும். தட்டினா ஓசை ஓசை வராது. அங்கேயும் ரெண்டு விரல் சேரணும்.
ஏன் ரெண்டு சேர்க்கறீங்க? ஒரு கை தானே, கை தானேங்க.
இரு இரு இரு, அட இருமா, அப்படியே இரு.
இரண்டுக்கு ஏன் போறீங்க? கை தானே நீங்க சொன்னது. நீங்க சொன்னது கை.
இப்ப அப்படியே இல்லவே
ஒரு கை அப்படின்ற இடத்துக்கு வாங்க. ஏன் அங்க போறீங்க?
உனக்கு உனக்கு விளக்கம் கொடுக்குறேன் இரு.
என்ன?
ரெண்டு கை தட்டினா தானே சத்தம் வரும். கை ரெண்டு ஆயிருச்சா? ஒரு விரல்ல எங்க சத்தம் கொடுத்தபடி நீ சரியான பொம்பளை.
ஒரு கையில
ஒரு விரல்ல சத்தம் கொடுத்தபடி நீ முடியுமா உன்னால?
ஒரு விரல், ஒரு விரல்ல.
ஒரு விரலுக்கு பெருமை கொடுத்தா அந்த உலகத்துல ஒரு விரல்.
சரி, விரலுக்கு பெருமை எங்க பாருங்க, ஒருத்த மட்டும் கிடையாது, பெண்மணியாகப்பட்டவங்களும் ஒரு விரலுக்கு பெருமை கொடுத்தா.
ஆ சரி, கேளு
இப்ப நான் நான் கேக்குறேன், ஒரு விரல்ல வந்து சப்தம் கொடுத்தா வருமா வராதான்னு?
கேளு,
இருங்க, நான் கேக்குறதுக்கு பதில சொல்லுங்க.
பேசு.
இப்ப பெரிய கடவுள் யாரு?
பெரிய சிவபெருமான் அவர் தான் மூத்த கடவுள்.
பெரிய கடவுள், மூத்த கடவுள் இவர் தான். எல்லாருக்கும் இந்த இந்த வேலையை நீங்க செய்யணும்.
ஐந்து தொழிலுக்கு சொந்தக்காரன் யாருன்னா அவனே சிவன்.
அப்ப எல்லாருக்கும் வேலையை வகுத்து கொடுத்தவர் யார் அப்படின்னா சிவபெருமான்.
சரி.
இந்த சிவபெருமானாகப்பட்டவருக்கு இப்ப பாருங்க, உத்தரகோச மங்கை, உத்தரகோச மங்கையில தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு பாடல், அருமையான பாடல், சிவனுக்குரிய பாடல்.
ஆ ஆ சரி. ஆ ஆமா. ஆ சரி. ஆமா உண்டு உண்டு. ஆமா.
இந்த பாடலை பாடியவர் யாரு?
ஆ மாணிக்க வாசகர் பாடுகின்றார் பாடுகின்றார்.
மாணிக்க வாசகர் பாடினார்ல.
ஆமா.
ஏன் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு பாடணும்?
ஓ, ஆக ஆயிரத்தி எட்டு ஆலயங்கள் உண்டு.
சிவனுடைய ஆலயங்கள் மொத்தம் எத்தனை? சிவனுடைய ஆலயம் ஆயிரத்தி எட்டு.
எட்டு,
அப்ப மகாவிஷ்ணுடைய ஆலயம், இப்ப சிவனுக்கு என்ன பெருமை உண்டு, மகாவிஷ்ணுவாகப்பட்டவருக்கு என்ன பெருமை உண்டு?
அது நூத்தி எட்டு.
இருவரும் இது சைவம் வைணவம்.
ஆமா.
இதுல பாருங்க, சைவத்தில் சிறந்த கடவுள் சிவபெருமான்.
ஆமா, இல்லைன்னு சொல்லல.
ஏன் கடவுள் அப்படின்னா எல்லா இடங்களிலும் வந்து பெரியவர் தான், பெரியாள் தான்.
சரி.
தென்னாடுடைய சிவனே போற்றின்னு பாடுவதற்கு என்ன காரணம்ன்ற?
அற்புதமா சொன்ன காரணம் இத்தனை, அதாவது எத்தனையோ கவிகளை பாடி ஆக குறுக்கு மறுக்கும் அப்படியே ஓடிக்கிட்டே வந்து ஏதாவது ஒரு இடத்துல நிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தோரணை.
ம்
இது தொழில் நுணுக்கம். இது ஒன்னை விட தொழில் நுணுக்கம் நான் கண்டவன். இதை நான் மறுக்கல, நான் உன்னை வரவேற்கிறேன். இப்போ ஒண்ணு இல்ல, தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு பாடியது மாணிக்க வாசகர் நான் சொல்லிட்டேன். எந்த ஊரிலே பாடுகின்றார்? உத்தரகோச மங்கையிலே ஆக அற்புதமாக சொல்கின்றார். அந்த உத்தரகோச மங்கையிலே ஏன் தென்னாட்டுக்கு மட்டும்தான் சிறப்பு உண்டா? தென்னாட்டிலே குறைவான சிவாலயம் உண்டு, வடநாட்டிலே மிகப்பெரிய ஆலயங்கள்லாம் உண்டு. அப்ப வடநாட்டில் இல்லாத சிறப்பு தென்னாட்டில் இணையா உண்டு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு சிவன் பிறந்த ஊரு எதுன்னு சொன்னா உத்தரகோச மங்கை. அது தென்னாட்டிலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே கீழக்கரைக்கு அருகாமல் இருக்கக்கூடிய உத்தரகோச மங்கை. இந்த உலகத்திலே முதல் முதலாக தோன்றப்பட்ட சிவ ஆலயம்னா உத்தரகோச மங்கை தான். அப்ப பாருங்க, முதல் முதலாக சிவன் எங்கு உருவாகி அங்கதான் உருவாகிறாரு. அதுக்கப்புறம் தான் வடநாட்டில எல்லாம் கோயில் கட்டப்படுகின்றது. அதனாலதான் தெளிவா சொல்றாரு, தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி. தென்னாட்டில அந்த சிவனுக்கு தன் சிவனுக்கு பேரு தென்னாருடைய சிவனே போற்றி. சிவன் அவருக்கு பேரு, ஆதி சிவன் பேரு, அவருக்கு பேரு மங்களநாதர்னு பேரு. அந்த உத்தரகோச மங்கையில அவருக்கு பேரு மங்களநாதர்னு பேரு. மரகத லிங்கம். அந்த மரகத லிங்கத்திலே சந்தனம் பூசி வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது பாருங்க, மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல மட்டும் அந்த சந்தனத்தை அகற்றப்படுவார்கள். அப்பேற்பட்ட மரகத லிங்கம் சிறப்பு உண்டு. ஏன் அப்படின்னா தென்னாருடைய சிவன் தென்னாட்டுல அந்த இறைவனுக்கு பேர் தென்னாருடைய சிவன் பேரு. மற்ற நாட்டுகள்ல பூரா அவனுக்கு இறைவன் பேரு. தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி. முதல் சிவ ஆலயத்திலே சிவனுக்கென்று உருவாக்கப்பட்டது அங்கு. அங்குதான் ராவணன் மாண்டோதரியை திருமணம் முடித்த இடம். அப்ப ஆகம விதிகளை யாருக்கும் சொல்லாமல் மறைமுகமாக இந்த ஆகம விதிகளை ஆக பார்வதி தேவிக்கு சிவன் அங்கு சொல்லிக் கொடுத்த இடம் அது. அப்ப இப்பேற்பட்ட அருமைகளும் பெருமைகளும் உண்டு. அப்ப அந்த இடத்திலே முதல் முதலாக தோன்றியது. அப்ப மாணிக்கவாசகர் பாடுகின்றார், தென்னாட்டில தான் முதல்ல சிவன் தோன்றினார், அதுக்கப்புறம் தான் எல்லா நாட்டிலையும் எண்ணற்றவருக்கும் இறைவாக போற்றி என்று அற்புதமாக சொல்லி வைத்தார். இதை யாராலும் மறுக்க முடியாது. வேற என்ன கேட்க நினைக்கிறேன்?
ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி.
அப்படின்னு இல்லை, அப்படியே இரு.
அப்ப ஆதியில் இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுங்க, இருங்க.
அட இருமா, நீ கேட்ட இரு, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
இப்ப நீங்க சொன்னது சரியா? அதான் சொன்னது சரியான்றேன், அதுக்குள்ள அடுத்த இடத்துக்கு நீங்க வர்றீங்களே.
தவறுனா சுட்டி காட்டு.
இல்ல, எல்லா நாட்டிலையும் வடநாட்டுல இருக்காரு, மத்த நாட்டுல எல்லா நாட்டிலையும் வந்து சிவனாகப்பட்டவர் இருக்கிறாரு.
தவறு, நான் சொன்ன பதில் தவறுனா சுட்டி காட்டு. ஆமா,
ஆனா தென்னாட்டில் மட்டும்தான் சிவனாகப்பட்டவர் முதல் முறையாக உரு அங்கதான் பிறக்கப்பட்டார் அப்படிங்கறத சொல்றீங்க.
ஆதிசிவன்
அதனாலதான் அங்க தென்னாடுடைய சிவனை போட்டுன்னு அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடி இருக்கிறார் அப்படிங்கறத சொல்றீங்க.
அற்புதமாக சொன்னார். ஆமா,
இப்ப சிவனுடைய ஆலயத்தில் வந்து தெய்வங்கள் நிறைய உண்டு.
ஆ கண்டிப்பா உண்டு.
இப்ப தெய்வங்களை முதல் முறையாக ஒரு ஆலயத்திற்குள் நம்ம இங்க இருந்து போறோம் அப்படின்னா சிவனுடைய ஆலயத்துக்கு நம்ம போறோம்.
ஆ சரி,
ஆலயத்தில் போன உடனே அங்க இருக்கக்கூடிய முதல் கடவுள் யாரு?
அதாவது விநாயக பெருமான் இருப்பார்.
விநாயகப் பெருமான்.
அந்த விநாயகனை வணங்கி விட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள போக முடியும்.
இதுல பாருங்க, உத்தரகோச மங்கையில முதல் முறையாக வலது பக்கம் இருக்கக்கூடியவர் யாரு? விநாயகப் பெருமான்.
ஆமா,
இடது பக்கம் இருக்கக்கூடியவர் யாரு?
எல்லா கோவில்லையும் வலது பக்கம் விநாயகர் இருப்பாரு, இடது பக்கம் முருகன் இருப்பாரு.
எல்லா கோவில்லையும் வலது பக்கம் எங்க இருக்கிறாரு?
ஆமா, விநாயகர் இருப்பாரு எல்லா கோவில்களையும், முருகன் இருப்பாரு.
விநாயகர் இருக்கிறாரு. இடது பக்கம் முருகன் இருக்காரு.
ஆமா,
இப்ப பாருங்க, உத்தரகோச மங்கையில மட்டும் விநாயகர் இருக்கக்கூடிய இடத்துல முருகன் இருக்கிறாரு, முருகன் இருக்க வேண்டிய இடத்துல விநாயகர் இருக்கிறாரு. ஏன் அப்படி மாற்றி அமைக்கப்பட்டது?
ஓஹோ, அதாவது என்ன கேக்குறேன்னா எல்லா கோவில்களையும்
எல்லா கோவிலிலும் இருக்கக்கூடிய இடம் வந்து விநாயகர் பெருமான் வலது பக்கம் இருப்பாரு, இடது பக்கம் வந்து முருகப்பெருமான் இருப்பாரு. ஆனா உத்தரகோச மங்கையில மட்டும் விநாயகர் பெருமான் எந்த பக்கம் இருக்கிறாரு? இடது பக்கம், இடது பக்கம் இருக்கிறாரு.
விநாயகர் இடது பக்கம்.
வலது பக்கம் இருக்கிறது முருகப்பெருமான்.
ஆமா,
ஏன் இவர் வலது பக்கம் இருக்கிறாரு, முருகப்பெருமான் இடது பக்கம் இருக்கிறாரு அப்படின்ற விவரத்தை எடுத்து சொல்லுங்க.
அற்புதம். ஏன்னா அது எந்த ஆலயத்திலும் ஆக நூத்தி எட்டு, அது ஆயிரத்தி எட்டு திவ்ய ஸ்தலங்கள் சிவனுடைய ஆலயம், சைவ ஸ்தலம்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஆயிரத்தி எட்டு ஸ்தலத்திலையும் இல்லாத ஒரு தனித்திறன், தனி பெருமை ஆக உத்தரகோச மங்கையிலே உண்டு. ஆதி சிவனார் அடிப்படையான கோவிலே. இப்ப ஒரு விஷயம் பாருங்க, எல்லா கோவிலையும் வலது பக்கம் வந்து விநாயகர் இருக்கணும், இடது பக்கம் தான் முருகன் இருக்கணும். அப்ப அங்க மட்டும் பாருங்க, வலது பக்கத்திலே முருகனும் இடது பக்கத்திலே விநாயகரும். இந்த மாற்றம் உத்தரகோச மங்கையில மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்படி தடுத்து கேட்டா பதில் வரும். நானும் எங்கேயோ சுத்துற அப்படின்னு நினைச்சேன், நானும் கொஞ்சம் சுத்தனேன், சுத்தி சரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். நானும் நீ சுத்திட்ட, சுத்திட்டேன்னா இது விவரம் இல்லாமல் சுத்த மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இந்த விவரத்துக்குள்ள நான் ஒரு விவரம் விடுவேன். உங்க ஒப்ப மவள தப்பல.
எங்க அப்பனுக்கு நான் மகதான் இல்லைன்னு நான் சொல்லல.
இரு
நீங்க கேள்வி கேட்டதுக்கு பதில சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு அடுத்தது பேசுங்க. உங்களாட்ட நான் பேசணும்னா நான் காட்டுவாசி எவ்வளவு வேணாலும் நான் பேசுவேன்.
இரு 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 இருமா.
நான் மரியாதை நின்னுகிட்டு இருக்கிறேன்.
நீ உங்க அப்பனுக்கு மகளா நொப்பனுக்கு மகளா?
எங்க அப்பாவுக்கு நான் மக.
நான் உங்க அப்பா மகளே அப்படின்னு.
அப்புறம்
நீ அப்பனுக்கு மகளா நொப்பனுக்கு மகளா?
அது என்ன கொப்பனுக்கு, அது என்ன கொப்பனுக்குன்ற?
அப்படி கேட்கணும்ல. தொலைச்சு புடியும் தொலைச்சு. நான் அப்பனுக்கு தான் மகங்கிற.
ஆமா, அப்பாவுக்கு நான் மக.
அப்படியே இரு, விளக்கம் விளக்கம் சொல்றேன் இரு.
ஆ சொல்லுங்க.
அப்படியே நில்லு.
ஆ சொல்லுங்க.
நீ கேட்டீங்களா? காரணம் என்னவென்றால் கைலாயத்திலே பார்வதி தேவிக்கு ஆக ஆகம விதிகளை முதல் முதலாக ஆக சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார்.
ம் ம் ம்
யாருக்கு? பார்வதி தேவிக்கு சிவன் ஆகம விதிகளை சொல்கின்ற பொழுது அப்பதான் பாருங்க, அவள் அவளுடைய கண் பார்வை இந்த பூலோகத்தில் இருந்தது. பூலோகத்துல ஒரு சஞ்சலப்ப சலசலப்பை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கின்றது. பார்வை பூரா அங்கே இருக்கு. அப்ப இந்த ஆகம விதிகளை இவ்வளவு சிரமப்பட்டு உங்ககிட்ட சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய கவனம் பூரா பூலோகத்துல இருக்கு. அதனால ஆக இந்த பூலோகத்திலே ஆக மீனவ பெண்ணாக படிப்பறிவில்லாத பாமர பெண்ணாக பிறக்க கடவுது அப்படின்னு சாபத்தை கொடுக்கிறாரு. யாரு? பார்வதி தேவிக்கு சிவனே சாபம் கொடுக்கிறாரு. இவ்வளவு சிரமப்பட்டு உன்னை உட்கார வச்சு ஆகம விதிகளை கற்றுக் கொடுக்கலாம் நினைக்கிறேன், உன் கவனம் பூரா பூலோகத்தில் இருக்கு அப்படின்னு ஆக பூலோகத்திலே அறியாத பெண்ணாக பாமர பெண்ணாக மீனவர் குலத்திலே பிறக்க கடவுதுன்னு சாபத்தை கொடுத்துட்டாரு. அப்பதான் பாருங்க, அம்மா பூலோகத்துல போய் பாமர மக்களா ஒரு பெண்ணா பிறந்துட்டாலே இந்த ஆகம விதிகள் ஏடு இருக்கிறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்தது. அப்பதான் பாருங்க, தாய்க்கு தாயினுடைய பாசத்திலே விநாயக பெருமானும் முருக பெருமானும் அந்த ஏடுகளை கொண்டு போய் கடலுக்குள்ள வீச, எங்க அம்மாவுக்கு சாபத்தை கொடுத்துட்டியே, இந்த ஆகம ஏடுகள் இருப்பதனால தானே நீ கொடுக்குற அப்படின்னு எடுத்துக்கொண்டே வீசின உடனே அப்ப பாருங்க, ஒரு மேனேஜரு தவ அதாவது ஒரு வேலையை சரியா செய்யலைன்னா பணியிடை மாற்றம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? சபையோர்களை யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, பணியிடை மாற்றம் செய்வது உண்டா இல்லையா? அப்ப ஏடுகளை தூக்கி கடல்ல வீசினதுனாலே சிவன் என்ன செய்கிறாரு? அப்பதான் பாருங்க, உத்தரகோச மங்கையிலே ஆக செய்த தவறுக்காக உங்க ரெண்டு பேரையும் பணியிடை மாற்றம் இடை மாற்றம் மாற்றம் சொல்லி வலது பக்கம் இருக்கிற விநாயகரை இடது பக்கம் வச்சாரு, இடது பக்கம் இருக்கிற முருகரை வலது பக்கம் வச்சாரு. ஆகம ஏடுகளை என்றைக்கு எறிந்தாயோ உனக்கு பணியிடை மாற்றம் கொடுப்பேன் என்பதற்காக உத்தரகோச மங்கையிலே இடமாத்தி வச்சாரு. சரியா தவறா? போத்தா சரிதானா?
என்ன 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 இந்த ஆத்தா போத்தாங்கிற நிப்பாட்டுங்க, பேச்ச நிப்பாட்டுங்க, பேச்ச நிப்பாட்டுங்கன்ற பேசுங்க.
முடிஞ்சா போட்டு பாரு, முடிஞ்சா போட்டு பாருண்டே. இருமா, இரு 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 இருண்டே.
நான் வேணாம்னு சொல்லல. இந்த போத்தா வாத்தா அப்படிங்கிற பேச்சு இங்க இருந்துச்சு அவ்வளவுதான் நொறுக்கி போடுவேன்.
இந்த சேட்டையில மூட்டை கட்டி விடுவேன், மூட்டை கட்டி விடுவேன்.
இதெல்லாம் வேற வேற எவட்டாவது வச்சுக்கிறேன்.
இரு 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 இருமா, நிப்பாட்டு.
பேச்ச பேச்ச நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, போங்க, பேச்ச நிப்பாட்டுங்க.
இரு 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 இரு.
அவ்வளவுதான் நடக்கிறது வேற. இதெல்லாம் வேற வேற எங்கேயாவது பேசுறோம். என்கிட்ட பேசுறீங்க அவ்வளவுதான் நடக்கிறது வேற.
நான் நான் முறை நான் முறை இரு முறை முறையோடு போகணும்னு நினைப்பேன் நான்.
பேச்ச நிப்பாட்டுங்க. பேச்சு நீங்க பதில் சொல்லிருக்கிறீங்க. இங்க இருங்க, உங்கள்கிட்ட இங்க பாருங்க, உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட நான் மரியாதை குறைவா நான் பேசவே கிடையாது.
முறை தவறிட்ட என் குணம் தெரியும். அம்மா இரு, நான்
வாங்க என்னங்க, வாங்க சாமி போங்க சாமி அப்படின்னா இதுவரையிலும் காட்டு காட்டுல இருக்கக்கூடிய பெண்ணு நான் பேசியிருக்கிறேன்.
ஏங்க அம்மா அம்மா இருவே கொஞ்ச நேரம் இரு.
என்ன?
ஏங்க ரெண்டு கேள்வி இந்த அம்மா கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணும் சொல்ல ஐயா. சபையோர்கள் யாராவது ஆண்கள் பெண்கள் இத்தனை பேர் கூடியிருக்கீங்க, இந்த மான்கோட்டை சபை, இந்த அம்மா ரெண்டு கேள்வி கேட்டுச்சேன். தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாற்றவருக்கு இறைவா போற்றி என்று பாடியது யாருன்னு கேட்டுச்சா பதில் சொல்லணும். ஏன் தென்னாட்டுல மட்டும்தான் சிவன் கோவில் இருக்கான்னு கேட்டுச்சா நான் பதில் சொல்லணும் ஐயா. சபை.